இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில பேருக்கு சவுக்கு சங்கர் மேலே பெரிய கோபம் இருக்குது. அவர் நிறைய தவறான விஷயங்கள் பேசிட்டாரு, நாங்கள் அவரால் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஸோ இப்போ அவருக்கு பாதிப்பு நடக்குது, அதனால நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றது கிடையாது.
ஓகே.
இப்போ ரூல் ஆஃப் லா கரெக்டாக அப்ளை ஆகலை அப்படின்னா நாளைக்கு இது ஏன் எனக்கும் நடக்கலாம், நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம், வேறு யாருக்கும் நடக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குதுன்னா நார்மலாக பார்க்கக்கூடிய மற்றவனுக்கு என்ன மைண்டில் ஓடும்? ஸோ நம்ம நாளைக்கு அரசை விமர்சிச்சா நமக்கும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்மளும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா பெட்டர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவாங்க. நியாயத்தை நிலை நிறுத்துறதுக்காக இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வீக்காக இருக்குது. ஒன்று மீடியா வீக்காக இருக்குது, ரெண்டாவது காவல்துறை அவங்க எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்பட மாட்டேங்கிறாங்க, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அரசு நினச்சா, பவரில் இருக்கவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா நம்மளோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது. இல்லை அதிகாரிகள் வந்து தவறான நியூஸ் எல்லாம் மேலே அனுப்புறாங்க அப்படின்னா அது எக்ஸ்கியூஸ் கிடையாது இல்லை. ஸோ அப்போ வந்து மேலே கவர்மெண்ட் வீக்காக இருக்குன்னு அர்த்தம், ஆட்சியாளர்கள் வீக்காக இருக்காங்கன்னு அர்த்தம், நம்ம யாருக்கு ஓட்டு போட்டு பவர் கொண்டு வந்திருக்கோமோ அவங்க கண்ட்ரோலில் தமிழ்நாடு இல்லைன்னு அர்த்தம். போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே கொஞ்சம் தூரத்துல இருந்து அவங்க விற்கிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க, இந்த பேக்கெட் சாராயத்தெல்லாம் விற்கிறாங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அலோவ் பண்றாங்க? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு வகையில் பொலிட்டிக்கல் பேக்கப்போடையும் நடக்குது. ஸோ அதெல்லாம் நடக்கும்போது அப்போ நேச்சுரலாக நீங்கள் கரப்ஷன் அதிகமாக அதிகமாக நீங்கள் சொன்ன தவறுகள் இருக்குது பாருங்க, இந்த தவறுகள் ஏதோ ஒரு வகையில் நடந்துரும்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர் திரு gabriel அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக, 2-3 நாட்களுக்கு முன்பாக ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் அவர் வீட்டில் நடந்த அந்த சம்பவம் எல்லாம் நமக்கு தெரிந்த விஷயம். அதன் பிறகு நடந்த விஷயங்கள், ஒரு பக்கம் ஆதரவு, இன்னொரு பக்கம் எதிர்ப்பு அப்படின்னு இரண்டு விஷயங்கள். ஒரு சம்பவம் நடந்தால் அதுக்கு இரண்டு பக்கம் இருக்க தான் செய்யும். ஆதரவும் எதிர்ப்பும் அப்படின்ற இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கு. இயக்குனர் அமீர் உட்பட நிறைய பேர் வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு எதிராகத்தான் பேசுறாங்க. பல பேர் வீட்டில் வந்து மலம் வீசியவனுக்கு அவர்கள் வீட்டில் மலம் வீசியது தப்பு இல்லை அப்படின்ற அளவுக்கு பேசுறாங்க. இன்னொரு பக்கம் இணையத்துல கூட நிறைய பேர் வந்து அவருக்கு எதிரான கருத்துக்களெல்லாம், நீ பேசுனதுக்கு இப்படி தான் நடக்கும், ஸ்ரீமதி விஷயத்துல நீ பேசுனதுக்கு உன்னை வந்து அந்த கர்மா வந்து இப்போ உன்னை துரத்திக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவர் என்னதான் பேசியிருந்தாலும் அவரை கருத்தியல் ரீதியாக தான் எதிர்த்திருக்கணும், அவருக்கு வந்து நீங்கள் வழக்கு கூட போட்டிருந்திருக்கலாம், ஆனால் இப்படி அவர் வீட்டில் செஞ்சதுன்றது தப்பு, அதுவும் அவர் வீட்டில் இல்லாதப்போ அவங்க தாயார் இருக்கும்போது பண்ணது தப்பு அப்படின்னு இரண்டு பக்கம் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஒரு தனி மனித கருத்துக்கு இப்படி ஒரு எதிர்ப்பு அப்படின்றது அவசியம் அப்படின்றதா பார்க்குறீங்களா, இல்லை இது தேவையில்லை, இது நம்ம சட்ட ரீதியாகவே எதிர்கொண்டிருக்கலான்றதா பார்க்குறீங்க?
கரெக்டு தப்புன்றதை விட ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா அதை பார்க்குறேன். ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்குறேன்.
ஆபத்தாவே பார்க்குறீங்க.
ஏன்னா இப்போ ஒரு இண்டிவிஜுவலோட வீட்டுக்குள்ளே கொஞ்சம் பேர் போய் இந்த மாதிரி கழிவுகளெல்லாம் அவங்க கொட்டுறதுன்றது ஒன்று ரொம்ப அநாகரிகமான விஷயம். அது ரொம்ப மோசமான ஒரு எக்ஸாம்பிளை வந்து செட் பண்ணும் அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ ரூல் ஆஃப் லான் இருக்கு, அது எனக்கும் அப்ளை ஆகும், உங்களுக்கும் அப்ளை ஆகும். இப்போ நான் ஒரு தவறு பண்ணால் சட்டப்படி தான் நீங்கள் என்னை தண்டிக்க முடியும். அதுக்குன்னு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் கையில் சட்டத்தை கையில் எடுத்து நீங்கள் எதையும் பண்ண முடியாது. ஸோ இதை நார்மலைஸ் பண்ணக்கூடாது. இதை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. என்னன்னா இப்போ பர்சனல் வேற, சோஷியல் வேற.
ஓகே.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி சில பேருக்கு சவுக்கு சங்கர் மேலே பெரிய கோபம் இருக்குது.
ம்.
அவர் நிறைய தவறான விஷயங்கள் பேசிட்டாரு, நாங்கள் அவரால் பாதிக்கப்பட்டிருக்கோம், ஸோ இப்போ அவருக்கு பாதிப்பு நடக்குது, அதனால நாங்கள் அதை சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்றது கிடையாது.
ஓகே.
இப்போ ரூல் ஆஃப் லா கரெக்டாக அப்ளை ஆகலை அப்படின்னா நாளைக்கு இது ஏன் எனக்கும் நடக்கலாம், நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம், வேறு யாருக்கும் நடக்கலாம். ஸோ இது வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் பற்றின விஷயம் கிடையாது. எனக்கும் சவுக்கு சங்கர் அவர்கள் மேலே ஃபுல் 100% அக்ரிமெண்ட் கிடையாது. அவர் பேசுகிற நிறைய விஷயங்களை நானும் ஏற்றுக்க மாட்டேன். அதில் மேபி நிறைய தப்புகள் இருக்கலாம், நிறைய கரெக்டான விஷயங்கள் இருக்கலாம். ஸோ இங்கே இஷ்யூ அது கிடையாது. இங்கே இஷ்யூ என்னன்னா ஒருத்தரோட வீட்டில் இப்படி நடந்துட்டு இருக்கு, இது தவறான ஒரு எக்ஸாம்பிளை செட் பண்ணுது, நாளைக்கு இது வேற ஆட்களோட வீட்லேயும் நடக்கலாம்.
ம்.
ஸோ அதனால இது ரொம்ப பெரிய ஆபத்தான ஒரு விஷயமா பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரி நாளைக்கு நிறைய பேர் வீட்டில் நடந்தால் என்ன ஆகும்? தமிழ்நாட்டில் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து ஒடுக்கப்படும், பேச்சு சுதந்திரம் வந்து கம்மியாகும். ஸோ இப்போ ஒருத்தர் ஏதாவது ஒன்று பேசுகிறாருன்னா அவர் வீட்டில் இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ ஒருத்தர் பேசுறது தவறாக இருக்குன்னா அதை நீங்கள் லீகலாக டீல் பண்ணுங்க, சட்டப்படி நீங்கள் அதை டீல் பண்ணுங்க.
ஓகே.
இந்த மாதிரி நடக்கிறது வந்து நம்ம ஏற்றுக்க முடியாது. இது ரொம்ப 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 மோசமான ஒரு முன்னுதாரணமாக இது அமையும். ஸோ இதை சில பேர் ஆதரித்து பேசுறதுன்றது ரொம்ப ஆபத்தான விஷயம். அதுவும் முக்கியமான ஆட்கள், சொசைட்டியில் முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய ஆட்கள், அவங்களுக்கு ஒரு வாய்ஸ் இருக்கும், பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரியான ஆட்கள் இதை ஆதரித்து பேசுறதுன்றது இன்னும் ரொம்ப மோசமான விஷயம். இது நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க சவுக்கு சங்கரால அப்படின்ற விஷயம் கிடையாது. இது பர்சனல் விஷயம் கிடையாது, இது ஒரு சோஷியல் இஷ்யூ. இப்போ ஒரு கொலை நடந்தால் நம்ம சப்போர்ட் பண்ண மாட்டோம்ல, இல்லை எனக்கும் அவருக்கும் ஆகாது, நல்லதுதான் அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல மாட்டோம்ல. ஸோ இதுவும் அப்படிதான். சட்டவிரோதமாக நடக்குதுன்னா நம்ம ஏற்றுக்க கூடாது, இதை நம்ம ஸ்ட்ராங்காக அப்போஸ் பண்ணணும். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் இப்போ ஒரு வகையான ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு என்வாரன்மெண்ட் வந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
எப்படி?
குறிப்பாக dmk கவர்மெண்ட் வந்ததுக்கப்புறம் பிஜேபி அங்கே நார்த்தில் அவங்க செஞ்ச விஷயங்களெல்லாம் இங்கே ஓரளவுக்கு dmkவும் ஏறக்குறைய அதே ஒரு விஷயத்தை இங்கே பண்ணுறதை பார்க்க முடியுது. இது வந்து ஏடிஎம்கே பீரியடில் கூட இல்லை. ஏடிஎம்கே பீரியடில் மீடியா வந்து ஃப்ரீயாக தான் ஆப்ரேட் ஆகிட்டு இருந்தது.
ஓகே.
மேபி ஏடிஎம்கே கட்சிக்கு வேற நிறைய சிக்கல்கள் இருக்கலாம், அவங்க ஆட்சியில் வேற நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், அவங்க பாஜகவோட கைக்கூலியாக இருந்தாங்க, இந்த மாதிரிலாம் நீங்கள் வச்சுட்டு போங்க. ஆனால் அவங்க மீடியாவெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணல. அதாவது இப்போ ஆளும் கட்சியை விமர்சிக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் ஸ்லோவாக கண்ட்ரோல் பண்ணக்கூடிய வேலையை திமுக பண்ணுறாங்க. ஒன்று, திமுகவோட கூட்டணி கட்சிகளெல்லாம் பலவீனப்படுத்திட்டாங்க. இன்னைக்கு திமுகவோட கூட்டணி கட்சிகள் யாரும் எதிர்த்து பேசுறது கிடையாது. திமுக கவர்மெண்ட் தவறே பண்ணாலும் அவங்க எதிர்த்து பேசுறது கிடையாது. அதுக்கான காரணம் என்னன்னா, ஏதோ ஒரு வகையில இவங்கெல்லாம் அவங்கள சார்ந்திருக்காங்க. ரெண்டாவது, சிறிய கட்சிகள் இருக்காங்க பாருங்க, அந்த கட்சிகள் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் பார்த்தோம்னா திமுகவுக்கு ரொம்ப விசுவாசமாக இருப்பாங்க. அவங்களோட கட்சியை விட, ஆமாம், கம்யூனிஸ்டுகளாக இருக்கலாம், விசிகேவாக இருக்கலாம், இங்கே இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள்லாம் பார்த்தோம்னா அவங்க கட்சியை விட திமுக கட்சிக்கு அவங்க ரொம்ப விசுவாசமாக இருக்காங்க.
கூட்டணி கட்சிகள் இருக்கிறவங்க, சின்ன சின்ன கட்சிகள்.
அதே போல் மீடியாவை எடுத்துக்கோங்க. ஏடிஎம்கே பீரியட்ல மீடியா எப்படி செயல்பட்டது, எவ்வளோ பவர்ஃபுல்லாக செயல்பட்டாங்க. ஒவ்வொரு இஷ்யூவும் எடுத்தாங்க. ஒரு கஸ்டோடியல் டெத் நடந்ததுன்னா அதை ஒரு பெரிய இஷ்யூவாக மாற்றினாங்க. எல்லாத்தையும் அவங்க பெரிய இஷ்யூவாக மாற்றினாங்க. நீட்டை ஒரு பெரிய டிபேட்டாக மாற்றினாங்க. அன்னைக்கு நீட்டை அவ்வளோ பெரிய ஒரு டிபேட்டாக மாற்றினவங்க இன்னைக்கு நீட்டை டிபேட்டாக மாற்ற மாட்டேங்கிறாங்க. என்ன இன்னைக்கு நீட் வில கிடச்சிருச்சா என்ன? ஸோ இன்னைக்கு ரொம்ப அமைதியாக இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கவர்மெண்ட்டை சேலஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்புகள், இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கு பாருங்க, அதெல்லாம் ஸ்லோவாக கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஸோ கவர்மெண்ட்டை யாரும் சேலஞ்ச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்துறாங்க.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இப்போ கடைசி ஆப்ஷன் என்ன இருக்கு நமக்கு? கடைசியாக கொஞ்சம் யூடியூப்ஸ்லாம் கொஞ்சம் பேசுகிறாங்க, யூடியூப் சேனல்ஸும் இன்ஃப்ளூயன்சஸும் பேசுகிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடக்குதுன்னா நார்மலாக பார்க்கக்கூடிய மற்றவனுக்கு என்ன மைண்டில் ஓடும்? ஸோ நம்ம நாளைக்கு அரசை விமர்சிச்சா நமக்கும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நம்மளும் கொஞ்சம் அடக்கி வாசிச்சா பெட்டர் அப்படின்ற ஒரு இடத்துக்கு வருவாங்க.
அப்போ இது வந்து சவுக்கு சங்கர் அவர்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட ஒரு இது கிடையாது, எல்லாருக்கும் இந்த மாதிரி பேசக்கூடிய நபர்களுக்கான ஒரு வார்னிங்காக எடுத்துக்கலாமா?
ஓரளவுக்கு அப்படி எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா இப்போ நான் ஸ்கூல் படிக்கும்போது எங்களுக்கு ஒரு டஃப்பான ஒரு வாத்தியார் உண்டு. அவர் என்ன பண்ணுவார்னா, ஸ்கூல் ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் டே இருக்குல்ல, அப்போவே எவனாவது ஒருத்தர் பிரச்சனை பண்ணுறான்னா அந்த குறிப்பாக ஒருத்தனை மட்டும் பயங்கர கோபமாக அட்டாக் பண்ணுவார், பெரம்பை வச்சு நல்லா தாக்குவார். அதோட நோக்கம் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே இந்த விஷயத்த பண்ணிட்டோம்னா ஒருத்தனை நல்லா அடிச்சிட்டோம்னா மற்றவங்கெல்லாம் பார்த்து கொஞ்சம் பயந்து அடக்க ஒடுக்கமாக இருப்பாங்க அப்படின்றது தான். ஸோ இதுவும் ஏறக்குறைய அந்த மாதிரியான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன். இப்போ டிவியில் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. ஒருத்தரோட வீட்டில் அவரோட முதிய வயதான அம்மா இருக்காங்க தனியாக. அப்போ இந்த மாதிரி உள்ளே போய் இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இங்கே சட்ட ஒழுங்கு இருக்கா, ரூல் ஆஃப் லா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அப்போ நாளைக்கு நான் விமர்சித்தாலும் எனக்கு இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த வகையில் இது ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். இது பேச்சு சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு என்வாரன்மெண்ட்டை கிரியேட் பண்ணுது.
ஓகே.
ஃப்ரீயாக நம்ம கருத்துக்களை எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு எதிரான ஒரு சூழலையும் என்வாரன்மெண்ட்டையும் கிரியேட் பண்ணுது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன்.
சவுக்கு மீடியாவே அவர் வந்து க்ளோஸ் பண்ணுறேன், இந்த சம்பவத்துக்கு பிறகு நான் வந்து இந்த சவுக்கு மீடியாவை நான் க்ளோஸ் பண்ணுறேன், எனக்கு இது வேண்டாம், என்னோட அம்மாவோட உயிரை பணைய வச்சு நான் இதை செய்யணும்னு எனக்கு அவசியம் கிடையாது அப்படின்ற ஒரு ஸ்டாண்டுக்கு போறாருன்னா அதை நம்ம எப்படி பார்க்கலாம்? அதையும் ஒரு ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க, அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாரு இதை வச்சு அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு எனக்கு வீடு கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு வந்து ரெண்ட்டுக்கு தர மாட்டேங்கிறாங்க, இதுவே நான் கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்த ரெண்ட்டுக்கு எடுத்தேன் அப்படின்போது நான் ஏன் போய் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. இதை எப்படி நம்ம பார்க்கலாம்?
பர்சனலாக எனக்கு சவுக்கு சங்கர் அவர்கள் ஏன் அந்த முடிவு எடுத்தாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எனக்கு பேசுறதுக்கான வாய்ப்பு அதுக்கப்புறம் ஏற்படலை. ஸோ என்ன பிளான்ல இருக்கார் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியல. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரியான ஒரு இஷ்யூ நடந்ததுன்னா நம்ம எப்பவும் பின்வாங்கக்கூடாது. ஏதோ ஒரு வகையில் நம்மளோட கிரவுண்டை ஹோல்ட் பண்ணி நிற்கணும் நம்ம. ஸோ ப்ரெஷர் வந்ததுன்னா அதை ஃபேஸ் பண்ணணும். ஸோ அந்த வகையில் மேபி இப்போ ஒரு விரக்தியில் கூட அவர் பேசலாம். ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா அவரை பொறுத்தளவில் அவரோட அம்மாவோட ரொம்ப அட்டாச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா வீடியோஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ஏற்பட்ட புரிதல் என்னென்னா, அம்மாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கார். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவர் பேசக்கூடிய சில விஷயங்கள் அவரோட தாயாருக்கே பாதிப்பு ஏற்படுத்தும் போது மேபி பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். பட் இருந்தாலும் இப்போ இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது நம்ம
இல்லை, அவர் தோத்துட்டேன், நான் ஆமாம் நான் தோத்துட்டேன், நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு இல்லையா? ஆமாம் நான் தோத்துட்டேன், உங்களுக்கு வெற்றியாகவே இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்றாரு. இன்னொரு பக்கம் உங்கள் தோல்விக்கான ஆரம்பமே என்னுடைய இடத்துல இருந்து தான் ஆரம்பிக்குது அப்படின்றதையும் ஒரு பதிவு பண்ணுறாரு.
அதான் இப்போ மேபி இப்போ அது அவரோட பர்சனல் ஸ்டாண்ட். இப்போது கண்டினியூ பண்ணுமா கண்டினியூ பண்ண வேண்டாமா அப்படின்றது அவரோட பர்சனல் ஸ்டாண்ட். பட் நான் என்ன சொல்லுவேன்னா, எப்போ இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது நம்ம என்ன செய்கிறோமோ அதை செஞ்சுக்கிட்டு இருக்கணும். தவறான விஷயம் ஒருத்தவங்க பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம வளைந்து கொடுத்தோம்னா தவறான விஷயம் பண்ணுறவன அது எம்பவர் பண்ணும்.
ம் ம்
நாளைக்கு நம்ம இன்னும் அதிகமாக பண்ணலாம், ஏன்னா பாசிட்டிவ் ரிசல்ட் வருது இல்லை. நான் உன்னை எதிர்பார்த்து ஒரு தவறான விஷயம் பண்ணுறேன், அதுக்கேற்ற மாதிரி அவனும் பின்வாங்குறான் அப்படின்னா எனக்கு என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் கூட நான் எம்பவர் ஆவேன், அதை இன்னும் அதிகமாக பண்ணலாம்னு தான் நான் யோசிப்பேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு வெற்றியை தவறான விஷயங்கள் பண்ணுறவங்க கையில் அந்த வெற்றியை தூக்கி கொடுக்கக்கூடாது அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட்.
ம்
பட் இருந்தாலும் இதை வந்து நம்ம ஒரு கருத்தை தான் சொல்ல முடியும். எண்ட் ஆஃப் the டே இது வந்து சவுக்கு சங்கர் அவர்களோட பர்சனல் டிசிஷன். நான் மீடியாவில் கண்டினியூ பண்ணுமா கண்டினியூ பண்ணக்கூடாதா, எனக்கு என் ஃபேமிலி முக்கியமா இல்லாட்டி சோஷியல் இஷ்யூஸ் முக்கியமா, அதெல்லாம் அவரோட பர்சனல் டிசிஷன்.
ஓகே.
ஸோ நம்ம அதுக்குள்ளே போக முடியாது. பட் நான் என்ன சொல்லுவேன்னா, ஸ்டாண்ட் the கிரவுண்டுமாங்களா, அந்த மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிறது பெட்டர்.
இன்னொரு பக்கம் இந்த துப்புரவு பணியாளர்கள் தான் இதை போய் பண்ணாங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் தான் வெளியாச்சு. ஆனால் ஒரு அமைப்பு தான் அதை போய் பண்ணுச்சு, ஒரு பெண் தலைமையில தான் இதை போய் பண்ணாங்க அப்படின்னும் போது நேற்றைய தினம் ஒரு 5 பேரை வந்து அவங்க வந்து கைது பண்ணியிருந்தாங்க. காவலர்கள் கைது பண்ணி அவங்களுக்கு உடனடியாக ஜாமீன் கிடைச்சிருச்சு. இந்த மாதிரியான போராட்டங்களுக்கு எப்படி உடனடியாக அனுமதி கிடைக்குது? இது நாம் தமிழர் கட்சியிலிருந்து சீமான் அவர்கள் போய் ஒரு போராட்டம் சொல்றாருன்னா அதுக்கு வந்து ஒரு அனுமதி கிடைக்க மாட்டேங்குது. விஜய் ஒரு இடத்துக்கு போறாருன்னா உடனடியாக அனுமதி கிடைக்க மாட்டேங்குது, அதுக்கான டிலே இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு எப்படி உடனடியாக அனுமதி கிடைக்குது காவல்துறையிடமிருந்து?
அதை முதல்ல இது ஒரு போராட்டமாகவே நான் பார்க்கல.
போராட்டம் இல்லை, இது ஒரு விஷயம். ஆனால் இது கண்டிப்பாக அவங்களுக்கு காவல்துறைக்கு தெரியாமல் இது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றது.
ஒருத்தரோட இண்டிவிஜுவலோட வீட்டில் போய் அது அவரோட பர்சனல் ஸ்பேஸ். ஸோ அவரோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே போய் நீங்கள் இந்த மாதிரி சாக்கடையெல்லாம் வீசி எறிகிறது, இந்த விஷயம் வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். இதை ஒரு போராட்ட வடிவமாகவே பார்க்க முடியாது. இப்போ இன்கேஸ் சில பேருக்கு அதில் கோபம் இருக்குது, மேபி சவுக்கு சங்கர் பேசின சில விஷயங்கள் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, ரொம்ப கோபம் வருதுன்னா நீங்கள் வேற வகையில் அதை வெளிப்படுத்தலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணுறீங்கன்னா முதல் தவறு. நீங்கள் சொன்னது போல் காவல்துறையாக இருக்கலாம், உளவுத்துறையாக இருக்கலாம், அவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது நடக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க ஸ்டாப் பண்ணியிருக்கணும். பட் நீங்கள் சொன்னது போல் அவங்க ரொம்ப லெத்தார்ஜிக்காக அலோவ் பண்ணிட்டாங்க. இவ்வளோ மோசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அதான் இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான்.
இல்லை, இதில் காவல்துறை அது அந்த வீடியோவும் இருக்குது. காவல்துறை அவர் கேட்குறாரு, உங்களை போய் நான் வந்து இதுதானே பண்ண சொன்னேன், நீங்கள் அந்த வேலையெல்லாம் அடித்து உடச்சிருக்கீங்க, இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கீங்க, அப்போ தெரிஞ்சே போய் செய்ய சொல்லியிருக்காங்களோ அப்படின்றது இந்த இது வருது இல்லையா, சந்தேகம் வருது இல்லையா?
அதான் கரெக்ட். அதான் அது நமக்கு தெரியல, தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்னு. ஒரு இஷ்யூ நடக்குது, அதை நம்ம பார்க்குறோம். தமிழ்நாட்டில் பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது, இப்படி ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடக்குமா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா இப்போ யூபியில் ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு பத்திரிகையாளர் தாக்கப்படுறாரு, இல்லைன்னா நார்த் இந்தியாவில் பத்திரிகை நிறுவனங்களை வந்து பாஜக கண்ட்ரோல் பண்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சியா இருக்கு, சர்ப்ரைசிங்கா இருக்கு. அதே மாதிரி தான் இதுவும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு விஷயம் நடக்குதா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கே சர்ப்ரைசிங்காக இருக்குது. அதுவும் குறிப்பாக தமிழ்நாடு ஏதோ பெரிய வளர்ந்த ஸ்டேட்டு, நம்ம அப்படி இருக்கோம் இப்படி இருக்கோம்னு சொல்லிட்டு இவ்வளோ பிற்போக்குத்தனமான ஒரு விஷயம் இங்கே நடக்குதுன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு மாநிலத்தோட வளர்ச்சி இல்லாட்டி ஒரு நாட்டோட வளர்ச்சி எங்கே இருக்குன்னா அந்த நாட்டில் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய அமைப்புகள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. அந்த அமைப்புகள் அதிகாரத்தில் இருக்கவங்க சொல்கிற பேச்செல்லாம் கேட்டுட்டு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செயல்பட்டுட்டு இருந்தால் அந்த இன்ஸ்டிடியூஷன் ஸ்ட்ராங்காக இல்லை. அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி இருக்கணும்னா மக்களோட கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கணும். நியாயத்தை நிலை நிறுத்துறதுக்காக அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கணும். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இங்கே நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸ் வீக்காக இருக்குது. ஒன்று மீடியா வீக்காக இருக்குது, ரெண்டாவது காவல்துறை அவங்க எப்படி செயல்படணுமோ அந்த மாதிரி செயல்பட மாட்டேங்கிறாங்க, அதை கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஸோ அரசு நினச்சா, பவரில் இருக்கவங்க நினச்சா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. இதெல்லாம் காட்டக்கூடிய விஷயம் என்னன்னா நம்மளோட இன்ஸ்டிடியூஷன்ஸ் ரொம்ப வீக்காக இருக்குது. இது வந்து ஏதோ பெரிய வளர்ச்சியோட இண்டிகேட்டர் கிடையாது. நம்ம ஒரு வளராமல் இருக்கோம், ரொம்ப பின்னுக்கு இருக்கோன்றதை தான் இது காட்டுது அப்படின்ற மாதிரி தான் பார்க்குறேன். ஸோ இது ஆபத்தான ஒரு ட்ரெண்டு தான். அது
நரேட்டிவ் செட் பண்ணுறது அப்படின்றது சமீப காலமாக நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு விஷயம் அரசுக்கு எதிராகவோ இல்லை அவர்களுக்கு வந்து பாதிக்கிற மாதிரியான விஷயங்கள் நடந்தால் உடனே அதை டைவர்ட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடைபெறுதுன்றது பரவலாக பார்க்க முடியுது, பலர் சொல்லி கேட்க முடியுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்படி தான் போயிட்டு இருக்கா அந்த நரேட்டிவ் செட் அப்படின்றது நடந்துட்டு தான் இருக்கா? திசை திருப்பும் அரசியல்ன்றது நடந்துட்டு தான் இருக்குங்களா?
திசை திருப்பும் அரசியல் பார்த்தோன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அது ஓரளவுக்கு இருக்கலாம். ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்க ஓரளவுக்கு அவங்க சரி ஏதோ ஒரு வகையில் மக்களை பிஸியாக வச்சுக்கணும்னு நினைக்கலாம். ஏன்னா எல்லா ஆட்சியாளர்களும் இந்த விஷயத்த பண்ணுவாங்க. இப்போ ரோம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரோமில் மக்கள் நிறைய பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணும்போது அவங்க அந்த கிளாடியேட்டர் ஃபைட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. அந்த பெரிய கொலோசியமில் கிளாடியேட்டர் ஃபைட்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க. ஸோ மக்களுக்கு அது ஒரு டிஸ்ட்ராக்ஷன். நிறைய பிரச்சனைகள் நடக்கும்போது மக்கள் வந்து இங்கே போகிறது, சண்டையை பார்க்குறது, அவங்களோட பிரச்சனைகளெல்லாம் அவங்க மறந்துடுவாங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் இந்த மாதிரி டிஸ்ட்ராக்ஷன் பார்த்தோம்னா எல்லா நாடுகள்லையும் பெரிய இடங்கள்லையும் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் அது வந்து ஓவராக ஒரு அப்சஷனாக மாறிடக்கூடாது. அது ஒரு எல்லாத்தையும் நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணணும், நரேட்டிவை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணணும், மீடியாவை கம்ப்ளீட்டாக நான் கண்ட்ரோல் பண்ணணும், அதை தாண்டி நரேட்டிவையும் நான் கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற ஒரு அப்சஷனாக அது மாறும்போது அது பெரிய ஒரு ஆபத்தாக போய் முடியும் அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். குறிப்பாக அதுக்கு நிறைய ஆட்களை வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தோன்னா ஒரு இஷ்யூ நடக்குதுன்னா குயிக்காக அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு வேற ஒரு இஷ்யூவை பேரலாக கையில் எடுப்பாங்க. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் நடக்கும்போது ஏறக்குறைய 60 பேர் இறந்துருக்காங்க. இது எவ்வளோ பெரிய இஷ்யூ. ஒரு போர் நடக்கும்போது 60 பேர்லாம் சாவாங்க ஒரு நாளைக்கு. ஸோ அவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு நடக்குது. அந்த இஷ்யூ நடக்கும்போது அதை டைவர்ட் பண்ணி சீமான் சைடு கொண்டு போகிறது, இல்லை அங்கே போய் நாம் தமிழர் கட்சிக்காரர் ஒருத்தர் அங்கே போய் இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் மாதிரி ஏதோ பண்ணுறாரு, ஸோ அதை ஃபோக்கஸ் பண்ணுறது, இவங்க இவன் தான் வில்லன்ற மாதிரி. அந்த சம்பவத்தை கண்டித்து ஒரு வீடியோ கூட போடாதவங்க, அந்த சம்பவத்தை கண்டித்து எதுவும் பேசாதவங்க இதெல்லாம் பற்றி பயங்கரமாக பேசுகிறாங்க. ஸோ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ அவங்கள பொறுத்தளவில் பெரிய ஒரு இழப்பு அங்கே ஏற்பட்டிருக்கு, பெரிய ஒரு அநியாயம் நடந்திருக்கு, அதை பற்றி நம்ம பேசக்கூடாது. அதை டைவர்ட் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அந்த விஷயத்தெல்லாம் பண்ணணும். அதே போல் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் பார்த்தோம்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் நடக்கும்போது தயங்கி தான் அவங்க ஃபர்ஸ்ட் எடுப்பாங்க. எடுத்த உடனே உடனே கையில் எடுக்கிறது கிடையாது. டெத்து வந்து நிறைய நடந்துகிட்டே இருக்கு, நியூஸ் வந்துகிட்டே இருக்கு. ஸ்லோவாக ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் சோஷியல் மீடியாவில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு புரியுது, வேற வழியே கிடையாது, நம்ம பேசிதான் ஆகணும். ஸோ வேற வழியே இல்லாமல் லேட்டாக அந்த இஷ்யூவை கையில் எடுக்கிறாங்க. லேட்டாக கையில் இஷ்யூ எடுத்ததுக்கப்புறம் வேற ஏதாவது டைவர்ஷன் கிடச்சிதுன்னா குயிக்காக தூக்கி போட்டு வேற எங்கேயாவது ஓடிடுறது. ஸோ ஒன்று கையில் எடுக்கிறதே லேட்டு, ரெண்டாவது வேற ஏதாவது டைவர்ஷன் கிடச்சிதுன்னா குயிக்காக டைவர்ட் ஆகி அதுக்குள்ளே ஓடுறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது மக்கள் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க.
அதிகாரிகள் இது சில நேரங்கள்ல அதை வந்து தவறான தகவல் எல்லாம் கொடுத்துருவாங்க. இப்போ கள்ளக்குறிச்சியே சொன்னீங்க, கள்ளக்குறிச்சி சம்பவத்திலே நிறைய அதிகாரிகள் மாற்றி மாற்றி பேசுகிற விஷயங்கள், சமீபத்தில் கூட நிறைய அதிகாரிகள் வந்து பேசும்போது இல்லை அமைச்சர்கள் வந்து மாற்றி சொல்கிற விஷயங்கள், இதையுமே மக்கள் கவனிக்கிறாங்க இல்லையா? அவங்க மாற்றி மாற்றி பேசும்போது ஏன் இப்படி ஃபர்ஸ்ட் இப்படி சொன்னாங்க, அப்புறம் ரெண்டாவது இப்படி சொன்னாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்.
அதிகாரிகள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, அதிகாரிகள் அரசியல்வாதிகளோட கண்ட்ரோலை மீறி செயல்படுறாங்க அப்படின்னா கவர்மெண்ட் வீக்காக இருக்குன்னு அர்த்தம். கவர்மெண்ட் வீக்காக இருந்தால் அதிகாரிகள் கவர்மெண்டோட கண்ட்ரோலுக்கு கீழே இருப்பாங்க, ஆட்சியாளர்கள் கண்ட்ரோலுக்கு கீழே இருப்பாங்க. நம்ம அதிகாரிகளுக்கு ஓட் போடல, நம்ம யாருக்கு ஓட் போட்டிருக்கோம்? நம்ம ஓட் போட்டது இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு ஓட் போட்டிருக்கோம். நம்ம வாக்குகளை வாங்கி அரசியல்வாதிகள் பவரில் இருக்காங்க. ஸோ இங்கே ஸ்டேட்டை மேனேஜ் பண்ண வேண்டிய பொறுப்பு ஸ்டேட்டோட கவர்மெண்ட்டோட பொறுப்பு. ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு அவங்களுக்கு தான் ஓட் போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ இப்போ ட்ரம்ப் வந்து சொல்றாரு இல்லையா, நீங்கள் எனக்கு ஓட் போடுறீங்க, ஆனால் உள்ள ஒரு டீப் ஸ்டேட் இருக்கு, நிறைய அதிகாரிகள்லாம் இருக்காங்க, நம்மளை மீறி அவங்க செயல்படுறாங்க, கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டு ஒன்றா இருந்தாலும் கீழே இவங்க வேற மாதிரி செயல்படுறாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரில. அப்படி இருந்ததுன்னா அது தவறு. இப்போ நீங்கள் சொல்ற விஷயம் அதுதானே, கவர்மெண்ட்டோட நிலைப்பாடு வேற இருக்கு, பட் வேறவா இருக்கு, பட் அதிகாரிகள் வந்து அவங்க வேற டைரக்ஷன்ல போறாங்க, அவங்களுக்கு பிடித்தமான விஷயங்கள்லாம் செய்யறாங்க. ஸோ அவங்க தப்பான இன்ஃபர்மேஷன்லாம் மேலே கொடுக்குறாங்க. அப்படி ஒன்று நடக்குதுன்னா அது நடக்குதான்னு தெரில, அப்படி நிஜமாவே நடக்குதுன்னா அப்போ யாரை நம்ம ப்ளேம் பண்ணலாம்? கவர்மெண்ட்டை தான் நம்ம ப்ளேம் பண்ணணும். நம்ம யாருக்கு ஓட் போட்டிருக்கோமோ அவங்கள தான் ப்ளேம் பண்ணணும். ஸோ அது அவங்களோட பொறுப்பு. அதிகாரிகளை கண்ட்ரோலில் வைக்க வேண்டியது அவங்களோட பொறுப்பு. ஸோ மக்கள் நம்மளை எலெக்ட் பண்ணியிருக்காங்க, மக்களோட நலன் நம்ம பாதுகாக்கணும். கள்ளக்குறிச்சியில் ஒரு தவறு நடந்ததுன்னா அதிகாரிகளோட வேலை என்ன? தவறு என்னன்னு எக்ஸாக்டாக அதை ஐடென்டிஃபை பண்ணணும். ஐடென்டிஃபை பண்ணி கரெக்டாக அதை அதுக்கேற்ற டிசிஷன் எடுக்கணும், அதுக்கேற்ற ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும். அப்போ தான் நாளைக்கு நடக்காது. அதை அதிகாரிகள் செய்யலைன்னா மேலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்கள என்ன செய்யணுமோ சட்டப்படி அந்த விஷயங்களை அவங்க செய்யணும். பட் அதை செய்யாம இல்லை அதிகாரிகள் வந்து தவறான நியூஸ் எல்லாம் மேலே அனுப்புறாங்க அப்படின்னா அது எக்ஸ்கியூஸ் கிடையாது இல்லை. ஸோ அப்போ வந்து மேலே கவர்மெண்ட் வீக்காக இருக்குன்னு அர்த்தம், ஆட்சியாளர்கள் வீக்காக இருக்காங்கன்னு அர்த்தம், நம்ம யாருக்கு ஓட்டு போட்டு பவர் கொண்டு வந்திருக்கோமோ அவங்க கண்ட்ரோலில் தமிழ்நாடு இல்லைன்னு அர்த்தம். அது இன்னும் பெரிய ஆபத்து.
இல்லை, இப்போ திமுக மாதிரியான ஒரு கட்சி ஒரு 10 வருடத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வருது அப்படின்னா அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் அவங்களுக்கே ரொம்ப அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் அவங்களுக்கு பெரிய பேக் ஃபயராக கூட அமையும் அப்படின்னு ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இப்போ இது இவங்களுக்கே தெரியாமல் நடக்குதுன்னு நம்ம சொல்லிட முடியும். இப்போ சவுக்கு சங்கர் உட்பட பல விஷயங்கள் இவங்களுக்கு தெரியாமலே நடந்துருமா?
தெரியாம நடக்காது. என்ன ஆகும்னா, இப்போ பொலிட்டிக்ஸ்ன்றது ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஒரு பிஸ்னஸ் ஆகி போச்சு. இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி நடத்தணும்னா ஏகப்பட்ட செலவு இருக்கு. அரசியல் கட்சிகள் டிவி நடத்துறாங்க, அரசியல் கட்சிகள் பெரிய பெரிய இந்த பொலிட்டிக்கல் கன்சல்டன்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வராங்க. அரசியல் கட்சிகள் ஒரு கூட்டம் போடணும்னா கூட ஒரு 1000 பேரை கூட்டு வரணும்னா ஒருத்தவங்களுக்கும் நீங்கள் பணம் கொடுக்கணும். அது போக ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. அரசியல் கட்சிகளுக்கு செலவுன்னு பார்த்தோம்னா ஏகப்பட்டது இருக்குது. சில பேர் வந்து என்கிட்ட சொல்லுவாங்க, இப்போ நான் முன்னாடி ஃபீல்டுக்கெலாம் போயிருக்கேன் ரிப்போர்ட்டிங்லாம். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், ஒரு மினிஸ்டர் ஒருத்தர் போறாருன்னா பின்னாடி ஒரு 20-30 கார்லாம் போகும். ஸோ ஒரு நாள் அவர் வெளில போயிட்டாருனாலே எங்களுக்கு ஒரு 2-3 லட்ச ரூபா செலவாகி போயிடும் அப்படிம்பார். அப்போ பின்னாடி நிறைய கார் கீர்லாம் வரும், அவங்களுக்குலாம் பார்த்துவாங்க என்ன செலவுன்னு. ஸோ அரசியல் பண்ணணும், ஒரு கட்சி நடத்தணும்னா ஏகப்பட்ட செலவுகள் இருக்குது. இப்படி இருக்கும்போது என்ன ஆகும், இந்த பணம்லாம் எங்கேருந்து வரும்? இந்த பணம்லாம் வரணும்னா கண்டிப்பாக அவங்களோட சேலரியிலேருந்து வராது. அவங்களுக்கு சேலரி இவ்வளோ பவர்ஃபுல்லாக பெருசாக இருக்காது. ஸோ அப்போ வேறு சோர்ஸ் வழியாக தான் வரணும். அப்போ கரப்ஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா போக போக அதிகமாக ஆரம்பிக்குது. ஸோ நேற்று அரசியல்வாதிகள் செலவழித்ததை விட இன்னைக்கு அதிகமாக செலவழிக்கிறாங்க. நம்மலாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது இந்த மாதிரி பிரசாந்த் கிஷோர்லாம் கிடையாது. அப்போ மீடியா கண்ட்ரோல், நரேட்டிவ் கண்ட்ரோல்லாம் அப்போ கிடையாது, ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. என்ன மெயின் ஸ்ட்ரீம் மீடியா 4 இருக்கும், பிரிண்ட் 4 இருக்கும், ஈஸியாக அவங்களை கண்ட்ரோல் பண்ணிடலாம். இன்னைக்கு பார்த்தோன்னா ஏகப்பட்ட விஷயங்களை பண்ண வேண்டியிருக்கு, எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் உள்ள கொண்டு வர வேண்டியிருக்கு. முன்னாடிலாம் இந்த மாதிரி கூட்டத்துக்கு வரவங்களுக்குலாம் மேபி பிரியாணி வாங்கி கொடுப்பாங்க. 1000 ரூபா கொடுத்து கூட்டு வர்றது, 500 ரூபா கொடுத்து கூட்டு வரதெல்லாம் கிடையாது. அப்புறம் நீங்கள் ஓட்டு போடுறது காசு கொடுக்குறீங்க, இவங்க இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வரும்? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் நிறைய இடத்துல கரப்ஷன் அலோவ் பண்ணுறீங்க, தவறான காரியங்களை அலோவ் பண்ணுறீங்க. ஏன்னா அதுதானே source of revenue end of the day. இப்போ கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ விஷயம் நடக்குதுன்னா அது எப்படி போலீஸுக்கு தெரியாமல் நடக்கும்? அது பட்ட பகலில் விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்க மக்கள் பேட்டிகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. போலீஸ் ஸ்டேஷன் பக்கமே கொஞ்சம் தூரத்துலேருந்து அவங்க விற்கிறாங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இந்த பேக்கெட் சாராயத்தெல்லாம் விற்கிறாங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்க? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதோ ஒரு வகையில் பொலிட்டிக்கல் பேக்கப்போடையும் நடக்குது. ஸோ அதெல்லாம் நடக்கும்போது அப்போ நேச்சுரலாக நீங்கள் கரப்ஷன் அதிகமாக அதிகமாக நீங்கள் சொன்ன தவறுகள் இருக்குது பாருங்கள், இந்த தவறுகள் ஏதோ ஒரு வகையில் நடந்துடும். நீங்கள் கரெக்டாக இருக்கும்போது என்ன பண்ணுவீங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸை ஃபங்க்ஷன் ஆகாமல் பண்ணிடுவீங்க. ஸோ ஒரு கள்ளச்சாராயம் ஒருத்தன் விற்கிறான், போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு கிலோமீட்டர் பக்கத்துலேயே அவன் விற்கிறான். போலீஸ் ஸ்டேஷன் போலீஸ்காரங்க எதுவும் நடவடிக்கை எடுக்கலாம் என்ன அர்த்தம்? அந்த இன்ஸ்டிடியூஷன் அங்கே ஏதோ ஒரு வகையில் காம்ப்ரமைஸ் ஆயிருக்கு. அப்படி ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனும் காம்ப்ரமைஸ் ஆகும்போது என்ன ஆகும்? தவறு எங்கேயும் நடக்க தானே செய்யும். இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் கரெக்டாக செயல்பட்டால் தவறு நடக்காது. பட் இப்போ பொலிட்டிஷியன்ஸ் கையில் அதிகமான பணம் இருக்குது, எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கரப்ட் ஆகுது. எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸும் கரப்டாக கரப்டாக நிறைய தவறுகள் நடக்க தான் செய்யும், அதை தடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னா மேலே பொலிட்டிக்கல் சென்டரை நம்ம சரி பண்ணணும். பொலிட்டிக்கல் இந்த பவர் ஹைரார்கியில் மேலே இருக்க ஆட்களை சரி பண்ணணும். ஒரு கரெக்டான ஒரு பொலிட்டிக்கல் சேஞ்சை கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தால் அந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் அவங்க சரி பண்ணுவாங்க. அது தேவைன்னு பார்க்குறேன்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.